அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்னைக்கான வீடியோவில் இன்று ஜுமாவுடைய தினம் முடிவதற்குள்ள நாம் செய்து கொள்ள வேண்டிய ஒரு மிகச்சிறப்பான ஒரு அமலை தான் பார்க்க போகிறோம். இன்றைக்கு ஜுமா தினம் மிகச்சிறப்பான ஒரு நாள். இந்த நாளில் இந்த ஒரு துவாவை கேட்குறது மிக பொருத்தமான ஒரு அமலாக இருக்கும். முதல்ல இந்த துவாவினுடைய சிறப்பு என்ன அப்படின்னா, நம்மோட மனதில் இருக்கக்கூடிய ஒரு சின்ன பிரச்சனையை கூட விட்டு வைக்காது. நம்மோட அத்தனை கவலைகளையுமே இது நீக்கக்கூடியது. ஏன்னா இது நபி அவர்கள் மிகுந்த துன்பத்தில் இருக்கும்போது ஓதப்பட்ட துவா. நபி அவர்கள் தாயிஃப் நகரத்தில் அவங்கள எதிரிகள் காஃபிர்கள் கல்லால் அடித்து இன்னும் குப்பைகளை கொட்டி துன்புறுத்தும் போது அவங்க அல்லாஹ்விடத்தில் கேட்ட ஒரு துவா. நான் தமிழில் தான் கேட்க போகிறேன், சின்ன துவா தான். நீங்கள் இன்ஷா அல்லாஹ் ஆமீன் மட்டும் நீங்கள் சொல்லிட்டீங்க அப்படின்னா போதுமானது. இன்ஷா அல்லாஹ் விடியக்கூடிய ஒரு நாளானது நம் அனைவருடைய கவலைகள், கஷ்டங்கள், பிரச்சனைகள் அனைத்தையுமே அல்லாஹ் தூரப்படுத்தட்டும் இந்த ஒரு துவாவின் மூலமாக. எனவே இன்ஷா அல்லாஹ் இந்த சிறந்த ஒரு அமலை நம் அனைவருமே சேர்ந்து செய்வோம். இப்போது அந்த துவாவை நான் கேட்குறேன், இன்ஷா அல்லாஹ் நீங்கள் ஆமீன் சொல்லுங்கள். அல்லாஹ்வே, எனது ஆற்றல் குறைவையும் எனது திறமை குறைவையும் மனிதர்களிடம் நான் மதிப்பின்றி இருப்பதையும் உன்னிடமே முறையிடுகிறேன். கருணையாளர்களுக்கெல்லாம் மிகப்பெரிய கருணையாளனே, நீதான் எளியோர்களை காப்பவன், நீதான் என்னை காப்பவன். நீ என்னை யாரிடம் ஒப்படைக்கிறாய்? என்னை கண்டு முகம் கடுகடுக்கும் அநியாயனிடமா? அல்லது என்னுடைய காரியத்தை நீ உரிமையாக்கி கொடுத்திடும் பகைவனிடமா? உனக்கு என் மீது கோபம் இல்லையானால் இந்த கஷ்டங்களையெல்லாம் நான் பொருட்படுத்தவே மாட்டேன். எனினும் நீ வழங்கும் சுகத்தையே நான் எதிர்பார்க்கிறேன். அதுவே எனக்கு மிக விசாலமானது. உனது திருமுகத்தின் ஒளியினால் இருள்கள் அனைத்தும் பிரகாசமடைந்தன. இம்மை மறுமையின் காரியங்கள் சீர்பெற்றன. அத்தகைய உனது திருமுகத்தின் ஒளியின் பொருட்டால் உனது கோபம் என் மீது இறங்குவதிலிருந்தும் அல்லது உனது அதிருப்தி என் மீது இறங்குவதிலிருந்தும் நான் பாதுகாவல் கோருகிறேன். அல்லாஹ்வே, நீயே பொருத்தத்திற்குரியவன். நீயே பொருந்தி கொள்ளும் வரை உன் கோபத்திலிருந்து பாதுகாப்பு தேடுகிறேன். அல்லாஹ்வே, பாவத்திலிருந்து தப்பிப்பதும் நன்மை செய்ய ஆற்றல் பெறுவதும் உனது அருள் இல்லாமல் முடியாது. ஆமீன்.
இந்த ஒரு துஆவை நபி அவர்கள் மிகுந்த துன்பத்தில் மனக்கவலையோட மற்றவங்க துன்புறுத்தும் போது ஓதியிருக்காங்க. இந்த துஆவை மட்டும் இன்ஷா அல்லாஹ் நம்மோட வாழ்க்கையில் ஒரு முறையாவது நம்ம ஓதிக்கிட்டோம் அப்படின்னா நமது அனைத்து கவலைகளையுமே அல்லாஹ் தூரமாக்குவான். இன்னும் நீங்கள் குடும்பத்துக்குள்ளேயே நிறைய கஷ்டம் கொடுக்குறாங்க, எதிரிகள் நிறைய பேர் இருக்காங்க, வேலை செய்கிற இடத்துல, வியாபாரம் செய்யக்கூடிய இடத்துல, இன்னும் வீட்லேயே கஷ்டம் கொடுக்குறாங்க, எதிராக செயல்படுறாங்க அப்படிங்கும்போது இந்த ஒரு துவாவை நீங்கள் ஓதுங்க இன்ஷா அல்லாஹ். இன்னும் கடன் மிகைத்து கடன் கொடுத்தவங்க உங்களை வந்து தொந்தரவு பண்ணுறாங்க அப்படின்னாலும் இந்த ஒரு துவாவை நீங்கள் ஓதுங்க இன்ஷா அல்லாஹ். இன்னும் நீங்கள் எப்பெல்லாம் மற்றவங்கனால கஷ்டப்படுறீங்களோ, மன வருத்தப்படுறீங்களோ இந்த ஒரு துவாவை நீங்கள் ஓதுங்க. அல்லாஹ் தாலா நமது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு கொடுத்த நிம்மதியைப் போல நம் அனைவருடைய வாழ்க்கையிலுமே அல்லாஹ் கொடுப்பானாக. எனவே இன்ஷா அல்லாஹ் இந்த நிம்மதியை தரக்கூடிய அல்லாஹ்விடமிருந்து விசாலமான அருட்கொடைகளை தரக்கூடிய இந்த அற்புதமான துஆவை ஓதி அல்லாஹ்விடம் துஆ செய்து நமக்கு தேவைப்படக்கூடிய அனைத்தையும் அடைந்து கொள்ள எல்லாம் வல்ல அல்லாஹ் நம் அனைவருக்கும் நற்கிருபை செய்வானாக. ஆமீன் என்று கூறி இந்த பதிவை நிறைவு செய்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.